வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி, உத்தியோகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புதன் தான் வந்து மாமனுக்கு அதிபதி, நண்பர்களுக்கு அதிபதி, அறிவுக்கு அதிபதி, பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இது எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அது கிடைக்கும். அப்புறம் வந்து வியாபாரத்துக்கு அதிபதி, ஏஜெண்டுகளுக்கு வந்து அதிபதி, அப்புறம் கம்ப்யூட்டர் துறையில் வந்து வேலை பார்க்குறவங்க, செல்போன் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறது, பேங்க்கில் வந்து வேலை பார்க்குறது, இது ஆடிட்டராக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே வந்து அதிபதி வந்து புதன் தான். முக்கியமாக வந்து உடம்புல ஓடக்கூடிய நரம்பு மண்டலங்களுக்கு வந்து அதிபதி வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருன்னா நரம்பு மண்டலத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. அப்புறம் வந்து நாக்குக்கு அதிபதி வந்து புதன் தான். புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஒரு சில பேர்த்தினால அந்த பேச்சு வந்து சரியாக வராது. பேச்சு சரியாக வரலினாலே வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். புதன் வந்து எங்காவது ஸ்தான பலம் இல்லாமல் பாவகிரகங்களோடு சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து அந்த பேச்சு வந்து சரியாக வராது. சரி, இப்போ எப்படி இருக்குது கன்னிராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு அற்புதமான அமைப்புலேயே வந்து இருக்குது. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல சூரியன் கூட சேர்ந்து வந்து சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ராசியாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே ராசி அதிபதி வந்து அதை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஜமாளிச்சிருவீங்க. ஈஸியாக வந்து அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு இருக்கும். என்ன நீங்கள் இந்த செவ்வாய் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும், அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று பேசுவீங்க, முன்கோபத்தை வந்து அதிகமாக கொடுப்பார். செவ்வாய் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலே வந்து கொஞ்சம் முன்கோபம், அவசரத்தனம், ஆத்திரப்படுறது, தன்னை மீறி ஏதாவது ஒரு வார்த்தைகளை வந்து பேசிடுறது, இந்த மாதிரி ஒரு தன்மைகள் வந்து கொடுக்கும். அதனால ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து கொஞ்சம் பேச்சில் வந்து நிதானமாக இருங்க, செயல்பாடுகளில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. என்ன இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் வந்து இருக்காது. உங்கள் ராசிக்கு வந்து சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய சுகஸ்தானத்தையே வந்து பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது சுகாதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால சுக மேன்மைகள் தான் ஏற்படும். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் தான் வந்து நடக்கும். தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் தான் வந்து நடக்கும். இது கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டு பேர் ராஜ யோகாதிபதிகள். ஒன்று சனி பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா தனாதிபதி, பாக்கியாதிபதி. அவர் வந்து பத்தாம் இடத்துல பலமாக இருக்கிறார். அது குருவோடு சேர்ந்து தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது தன விஷயங்கள் வந்து நல்ல முறையிலேயே வந்து வரும். குடும்ப விஷயங்கள், தன விஷயங்கள், வாக்குஸ்தானாதிபதி இவர் எல்லாமே வந்து பலமாக தான் இருக்கிறார். அதில் எந்த ஒரு மைனஸும் இல்லை. அது சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் கூட இணைஞ்சு நிற்கிறது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்புறம் வந்து தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தையே வந்து பார்க்குறார். அப்படிங்கும்போது தன வரவுகளை வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. குடும்ப விஷயங்களில் வந்து ஏதாவது பிரச்சனைகளோ ஏதோ வந்து வராது. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் அமர்ந்து ஏழாம் இடத்துல சனி இருந்து பார்க்கறதுனால நீங்கள் தான் வந்து யாருக்கிட்டையாவது தேவையில்லாத எமோஷன் ஆகி சண்டை கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுக்கும். அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசியாதிபதி பலமாக இருக்கிறார், யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பலமாக இருக்கிறார். அதனால பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் எதுவும் வராது. சின்ன சின்ன ஒரு சின்ன மைனஸான பலன்களை வந்து கொடுக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்களோ அதுக்கு எதிர்மறையான விளைவுகளை வந்து ஏற்படுத்துவார். நீங்கள் ஒரு நல்லது நடக்குன்னு நினச்சி ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக வந்து ஏதோ ஒன்று நடக்கும். அதனால அந்த விஷயத்தில் மட்டும் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாமல் அடுத்தவங்க பிரச்சனையிலையோ அடுத்தவங்க விஷயத்துலையோ வந்து நீங்கள் தலையீடு பண்ணாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் எப்போ வருது அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறாம் தேதி. இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்களில் மட்டும் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எந்த ஒரு முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனால தவிர்க்கிறது வந்து நல்லது. யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாமல் இறை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது சுக்கிரனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் வந்து கோச்சார சந்திரனுக்கு விழுகும்போது அவர் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல பயணிக்கும்போது ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். எந்த எது சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷய வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவுகள் பண்ணாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நடக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் தான் வந்து நடக்கும்.
அதுக்கப்புறம் எப்போ அதிர்ஷ்டமான நாட்கள் வருது அப்படின்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணித்து சுக்கிரனோடையும் குருவோடையும் இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் அன்னைக்கு எந்த முடிவுகள் எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமான பலனையே வந்து கொடுக்கும். அந்த நான்கு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி அப்புறம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி, இந்த நான்கு நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களையே வந்து முடியும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்தாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது புதன்கிழமை நாளில் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது, மகாவிஷ்ணு வந்து வழிபாடு பண்ணுறது, அப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், சுக்கிர பகவான் இவங்க எல்லாமே வந்து நல்ல முறையில் இருக்கிறாங்க. ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து லாபஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். இது எல்லாமே வந்து சிறப்பு தான். இன்னும் ஒரே ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சி நடக்கிறது வந்து சிறப்புன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.